Rahu Ketu Peyarchi Natchathira Palangal 2016 - 2017 Mesham. கேதுவின் நட்சத்திரமான மகத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வாகனத்தை அதிவேகமாக இயக்க வேண்டாம். கெட்ட நண்பர்களை தவிர்ப்பது நல்லது. சட்டத்திற்கு புறம்பான வகையில் எந்த முயற்சியும் வேண்டாம். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். ஆனால் கவனமாக கையாளுங்கள். வாகன பழுதை சரி செய்யுங்கள். அயல்நாடு மற்றும் புகழ்பெற்ற புண்ணிய தலங்கள் சென்று வருவீர்கள். குரு நட்சத்திரமான புரட்டாதியில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க பாருங்கள். நேரம் கெட்ட நேரத்தில் பயணிக்க வேண்டாம். வாகன விபத்துக்கள் ஏற்படக்கூடும். ராகுவின் நட்சத்திரமான சதயத்தில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் முன்பின் அறியாதவர்களிடம் அனாவசிய பேச்சை தவிர்க்க பாருங்கள். உடல்நலம் பாதிக்கும். திடீர் செலவுகள் உண்டாகும். புத்திர வழியில் கவலைகள் கூடும். அரசு வழியில் அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும். செவ்வாயின் நட்சத்திரமான அவிட்டத்தில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் யாரை நம்புவது என்ற மனக்குழப்பத்தில் ஆளாவீர்கள். வரவேண்டிய பூர்வீக சொத்து பங்கை போராடி பெறுவீர்கள். சிலர் உங்கள் முன் புகழ்ந்து பேசிவிட்டு பின்னால் இகழ்ந்து பேசுவார். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும்.